அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பெருமாள் ராஜா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்கள்லையோ நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டு என்னுடைய விளக்கங்களையும் தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரசு பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். பெருமாள் ராஜா என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டி யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு உங்கள்கிட்ட அடிக்கடி வருங்க. இரண்டாவது பாயிண்ட்டு, உங்களை மற்றவங்க குறைச்சி மதிப்பிடுவாங்க. மூணாவது பாயிண்ட்டு, சாப்பாட்டு பிரியராக இருப்பீங்க, டேஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, எப்போதுமே மைண்டு டெப்ரெஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, அப்பா அல்லது தாத்தாவுக்கு 2 தாரம் இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கங்கள் தடைகளை சந்திச்சிருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, இளம் வயதிலே அப்பா இழந்திருப்பீங்க. அப்படி இல்லைன்னா அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, ஞாபகம் மருதி, சோம்பல்தனம், அசால்ட்டுத்தனம் இருக்குங்க உங்கள்கிட்ட. பதினோராவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. 13வது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினச்சி ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். 15வது பாயிண்ட்டு, இடம் வீடு அமைவதில் பிரச்சனைகள் இருக்கும். 16வது பாயிண்ட்டு, சிரிச்ச முகமாக இருப்பீங்க. 17வது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிடவும் மாட்டீங்க. 18வது பாயிண்ட்டு, கால் வலி, கால் சம்மந்தமான பிரச்சனையை சந்திப்பீங்க. 19வது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் அமையும். 20வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் தற்கொலை பண்ணி இறந்தவங்க உண்டு, அவங்க நினச்சி ஆத்ம சாந்தி அவசியம் செய்யணுங்க. 21வது பாயிண்ட்டு, அம்மா சொல் பேச்சு கேட்டு நடப்பீங்க. 22வது பாயிண்ட்டு, யார்கிட்டயா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 23வது பாயிண்ட்டு, முதுகு வலி பிரச்சனை, குறுக்கு வலியால் அவதிப்படுவீங்க. 24வது பாயிண்ட்டு, வரவுக்கு மீறி செலவுகள் இருக்கும். 25வது பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. 26வது பாயிண்ட்டு, போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 27வது பாயிண்ட்டு, நல்ல நிர்வாகத்தனமாக உண்டுங்க உங்கள்கிட்ட. 28வது பாயிண்ட்டு, மனைவியாலேயோ அல்லது மனைவி வரி உறவினர்களாலேயோ ஒரு பெருத்த அவமானங்களை சந்திப்பீங்க. 29வது பாயிண்ட்டு, முன்னேற்ற தடைகள் உண்டு. 30வது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. 31வது பாயிண்ட்டு, தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்குங்க. 32வது பாயிண்ட்டு, உங்களை விட வயசுக்குன்னவங்களுடைய நட்பு பழக்க வழக்கம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 33வது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. 34வது பாயிண்ட்டு, அவசர புத்தி உண்டுங்க. 35வது பாயிண்ட்டு, தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபட மாட்டீங்க. 36வது பாயிண்ட்டு, எப்போதுமே எந்த ஒரு விஷயத்தையும் மனசு நிம்மதியே இல்லைன்னு அடிக்கடி தவிப்பீங்க.
37வது பாயிண்ட் சகோதர பகை உண்டு. 38வது பாயிண்ட் அப்பா கூட பிறந்தவர் ஒருத்தர் பிரம்மச்சாரியாவோ அல்லது மனதால் பாதிக்கப்பட்டோ அல்லது கெட்டசாவோ அல்லது குறைஞ்ச வயசுல இறந்திருப்பார். 39வது பாயிண்ட் சொந்த வீடு யோகம் உண்டு. 40வது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 41வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 42வது பாயிண்ட் ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். 43வது பாயிண்ட் மனைவி வந்து கடவுள் பக்தி உடையவங்களாக இருப்பாங்க. 44வது பாயிண்ட் மனைவிக்கு வந்து தப்பே பண்ணிவிட்டு உண்மையை சொன்னால் கூட ஏற்றுக்கிடுவாங்க, ஆனால் பொய் சொன்னால் சுத்தமாக பிடிக்காது. 45வது பாயிண்ட்டு மனைவி வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக இருக்குங்க. 46வது பாயிண்ட் திருமணம் வந்து உங்களுக்கு கோவிலில் தான் நடக்கும். 47வது பாயிண்ட் மனைவி வந்து நீட்னஸ் சுத்தபத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. 48வது பாயிண்ட் வயசு வித்தியாசம் உள்ள மனைவி அமைவாங்க. 49வது பாயிண்ட் சித்தர்கள் வழிபாடு மேலே ஆர்வம் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது, அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் பெருமாள் ராஜா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு இன்னொன்று அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.